எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்த பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து ஒரு தொகுப்பாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா I T K two point O. I T K two point O வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இல்லாமல், அதாவது ஒரு பிளாக்ல வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் நானூறு பேர் இருந்தாங்கன்னா அதில் ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மட்டுமே இந்த I T K two point O வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி சேலரி, அதாவது நம்ம ஷூ மெஷர்மெண்ட் இகேஒய்சி வந்து சேலரி நம்ம வந்து ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து நம்மளுக்கு கிரெடிட் ஆகிச்சு. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ஷூ மெஷர்மெண்ட் மட்டும்தான் வந்திருக்கு. இகேஒய்சி வந்து இன்னும் வரல. இகேஒய்சி சேலரி எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மண்டே ஆர் டியூஸ்டே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எப்படி இருந்தாலும் அடுத்த வீக்கில் வந்து கண்டிப்பாக வந்துடும் இகேஒய்சி சேலரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்டிங் சேலரி, அதாவது ஐடிகேல வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே மாதம் மாதம் தௌசண்ட் ருபீஸ் வந்து தரது வந்து வழக்கமான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேருக்கு வந்து க்ரெடிட் ஆகாமல் இருந்தது. ஸோ வந்து எங்களுக்கு வந்து பெண்டிங் பைசா வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த பைசா வந்து பார்த்திங்கன்னா மண்டே ஆர் டியூஸ்டே வந்து கண்டிப்பாக வர வைக்கப்படும் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து வெளியிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் பெண்டிங் ஐடிகேல பெண்டிங் பைசா ஏதாச்சும் இருந்தால் உங்களுக்கு வந்து மண்டே ஆர் டியூஸ்டே வந்துடும். அதே மாதிரி itk டூ பாயிண்ட் ஓவோட salary, I T K two point O salary வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஊக்க ஊதியமாக வந்து ஆயிரரூபா தருவாங்க. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து டூ பாயிண்ட் ஓக்கு வந்து தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃபிஷியலாக இன்னும் சொல்லனாலும் நம்மளுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா க்ரெடிட் பண்ண உடனே தான் நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ பைசான்னு சொல்லிட்டு. ஸோ சொல்லாமலே வந்து க்ரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு itk டூ பாயிண்ட் ஓவில் வந்து சேலரி வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சில டிஸ்ட்ரிக்டில் சொல்லாமலும் இருக்காங்க. ஸோ வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆனால் மட்டுமே ஆயிரம் ரூபாவா இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூபாவான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டருடைய பேட்ச் த்ரீ வந்து எப்போ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ பேட்ச் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் பற்றி பார்த்துடலாம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப லாங்கில் வந்து அந்த டைமில் சரி நம்ம எந்த ஸ்கூலுமே எடுக்காமல் நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்றதால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கில் இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்கூலை செலக்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்றதுக்காக வந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போகும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்து நம்ம தினமும் போயிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் டூ ஹவர்ஸ்லாம் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரொம்பவே கிலோமீட்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாங்குகிற சம்பளம் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ் ஃபேருக்கே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஐடியா பண்ணி மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து கெல்ட்ரான் வந்து ஒரு அறிவிப்பு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே செயல்படுத்தாமல் இருக்குது. ஸோ வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்போ மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இது விரைவில் அறிவிக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் என்றைக்குன்னு மட்டும் டேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணல. ஃபிக்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து மாற்றிக்கலாம். மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாற போகிறீங்க மாற போகிறீங்கன்னா அவங்கக்கிட்டேயும் நீங்கள் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்களும் மாற விருப்பம் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேருமே மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மியூச்சுவல் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர். நெக்ஸ்ட் வந்து அந்த ஹைடெக் லேப் வந்து பேட்ச் த்ரீ வந்து எப்போன்னு சொல்லிட்டு அதையும் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இந்த பேட்ச் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் பேட்ச் த்ரீ வந்து எடுப்பாங்க. பேட்ச் த்ரீயில் யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூல் வேணாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிலீவ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்களை தவிர்த்து வந்து வேறு யாருக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்ச் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும். புதுசாலாம் யாருமே ஆள் புதுசாக எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேபோடைய சேலரி சேலரி வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வராமல் இருக்குது. நீங்கள் வந்து ஜூன் ஃபோர்டீன் அன்றைக்கி வந்து நீங்கள் ஒர்க்குக்கு போனீங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஜூலையில் வந்து உங்களுக்கு க்ரெடிட் ஆகிருக்கணும். ஸோ வந்து கெல்ட்ரான் சைடில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை ரெண்டுமே சேர்த்து ஆகஸ்ட்டில் வந்து உங்களுக்கு க்ரெடிட் பண்ணுவாங்க. ரெண்டு மாதம் காசை வந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டில் க்ரெடிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து யாருக்குமே வந்து இன்னுமே பேங்க் புக் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி உங்களுக்கு வந்து க்ரெடிட் பண்ண போகிறது வந்து ஆகஸ்ட் மந்த்து தான். ஸோ அதை வந்து கெல்ட்ரான் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த model school salary நிறைய பேர் வந்து கேட்டுருக்கீங்க. ஸோ model school salary வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. செகண்ட் பேட்ச் மட்டும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த பெண்டிங் பைசா வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றியும் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இருக்குது. ஸோ இதுவும் விரைவில் தருவாங்க. எல்லாம் எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட்டில் செய்கிற எல்லா ஒர்க்குக்கான பைசாவும் தருவாங்க. ஆனால் எப்போன்றது தான் நம்மளால் கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மாடல் ஸ்கூலில் சேலரி பற்றி இன்னுமே அதை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாமல் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக விரைவில் வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓஓஎஸ்சி, அதாவது அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன், இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து ட்ரைனிங் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. இதோட ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒர்க்குக்கு வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ப்ளஸ் வந்து பெட்ரோல் அலவன்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஜாபை நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பண்ணுங்கள். ஸோ ஒரு பிளாக் வந்து ஒருத்தரை தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்பவே அலைய வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கான டைம் ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி போங்க. இப்போ வந்து trending காக வந்து போயிட்டுருக்குது வந்து பார்த்திங்கன்னா st census. நம்ம இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இதை விளக்கமாக நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து எஸ்டி சென்சஸில் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இப்போது st census பற்றி நிறைய இப்போ ட்ரைனிங் வந்து எப்போது, அதோடைய சேலரி டீட்டெயில்ஸ், அது வந்து எதுக்காக ச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே வந்து முழு டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சிக்க வந்து வாய்ப்பாக இருந்திருக்கும். ஸோ வேறு எதனா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.